අවතාර් කියලා ෆිල්ම් එකක් තිබ්බ නේද?
அவதார் என்ற ஒரு படம் இருந்துச்சு, பாத்தீங்களா?
අවතාර් කමල්හාසන් නේ. කමල්හාසන් හිටියේ නේද අවතාර්?
அவதார், அவதாரம்,
ඈ අවතාරම්. ආ ආ දසවතාරම්.
தசாவதாரம்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද? ආ එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා.
ஓ, தசாவதாரம் மாதிரி என்ன, ஒவ்வொரு மாளிகைகளும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கிறது தான் அதுகளை அமைச்சிருக்கு.
අපි ඒක වෙනස් කරනවා.
அதை நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිනේ?
நல்லந்தானே?
රයිට්. ඇයි ඒ?
ஏன் அது
මහජනයාගේ දෙන මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ.
நேற்றைய தினம் யாழ்வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி அநுரகுமாரதிஸாநாயக்க அவர்கள் கமல்ஹாசன் நடித்த திரைப்படத்தை உதாரணம் காட்டி முன்னைய ஆட்சியாளர்கள் ஊழலை எதிர்க்காத நிலையை சுட்டிக்காட்டினார்.
மக்களுடைய பணத்தை வீணாக்க.
அவர் தனது ஆட்சியில் ஊழலை எதிர்த்து ஊழல் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று தமிழ்மக்கள் மத்தியில் உறுதியான கருத்துக்களை தெரிவித்தார். இந்த பிரகடனம் ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியுள்ளது. ஆனால் இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷிதராஜபக்ச பிணையில் விடுதலை செய்யப்பட்டமை தொடர்பில் தமிழ் மக்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் யோஷிதராஜபக்ச கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பேச்சாளர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அவர் கைது செய்யப்பட்ட பிறகு காவல் நிலையத்தில் மகிழ்ச்சியான மனநிலையில் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வெளியானது. இது சமூக ஊடகங்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஊழல் எதிர்ப்பு மற்றும் நீதிநிர்வாகம் குறித்து மக்களிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளன. ஜனாதிபதி அநுரகுமாரதிஸாநாயக்க அவர்களின் உறுதியான பிரகடனம் ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஒரு புதிய முன்னேற்றத்தை காட்டுகிறது. ஆனால் யோஷித ராஜபக்ஷவின் பிணையில் விடுதலை மற்றும் காவல் நிலையத்தில் அவரின் மகிழ்ச்சியான நிலை நீதி நிர்வாகத்தில் ஒரு சீரான மற்றும் நியாயமான அணுகுமுறை இல்லையா என்ற கேள்விகளை மக்கள் எழுப்புகின்றனர். இந்த சம்பவங்களை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிரவும்.
ආ පුතේ.
செய்வோம்.
කතරගම එකටත් ඒක කරනවා.
கதிர்காமத்தில் இருக்க அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
මේ හැමතැනම ජනාධිපති මන්දිරය.
அனைத்து இடங்களிலுமே ஜனாதிபதி மாளிகைகள்.
අවර අවතාර් කියලා ෆිල්ම් එකක් තිබ්බ නේද?
அவதார் என்ற ஒரு படம் இருந்துச்சு, பாத்தீங்களா?
අවතාර් කමල්හාසන් නේ. කමල්හාසන් හිටියේ නේද අවතාර්?
அவதார், அவதாரம்,
ඈ අවතාරම් ආ ආ දස අවතාරම්.
தசாவதாரம்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද? ආ එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා.
ஓ, தசாவதாரம் மாதிரி என்ன, ஒவ்வொரு மாளிகைகளும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கிறது தான் அதுகளை அமைச்சிருக்கு.
අපි ඒක වෙනස් කරනවා.
அதை நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිනේ?
நல்லந்தானே?
රයිට්. ඇයි ඒ?
ஏன் அது
මහජනයාගේ ධන මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை வீணாக்க கூடாது இந்த தலைவர்கள்.
මහජනයාගේ ධනය නායකයෝ මෙච්චර වියදම් කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை இந்த அரசியல் தலைவர்கள் இவ்வாறு செலவழிக்க கூடாது.
අපි දුප්පත් රටක්.
நாங்கள் வறுமைக்குட்பட்ட ஒரு நாடு, மக்களும் வறுமைக்குட்பட்டவர்கள், தலைவர் தசாவதாரமாக இருக்கின்றார்.
ජනතාවත් දුප්පත්. නායකයා දසවදාර. හොඳද? ඒ දේශ ඒ දේශපාලන වෙනස් වෙන්න ඕනේ නැද්ද?
நல்லமா அது? அந்த அரசியல் மாறணுமா வேணாமா?
අන්න ඒ දේශපාලන අපි වෙනස් කරලා තියෙනවා.
அந்த அரசியலை நாங்கள் மாற்றிருக்கின்றோம்.
මේ දේශපාලනය තමයි අපේ රටට ඕන.
இந்த அரசியல் தான் நமக்கு தேவைப்படுவது.
ඒ නිසා අපේ රට ගොඩනැගීමේ දිශාවට අපි පය තබලා තියෙනවා.
ஆகவே இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யும் அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
විශේෂයෙන් මේ උතුරු පළාත ඉලක්ක කරගත්තු සංවර්ධන සැලසුම් ගණනාවක් අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
விசேடமாக இந்த வடமாகாணத்தை இலக்காக வைத்த பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
මා මං කලින් කිව්වා වගේ කර්මාන්ත කලාප තුනක්,
ஏற்கனவே கூறியதை போன்று தொழில் மையங்கள் மூன்று,
ඒ වගේම සංචාර කර්මාන්තය දියුණු කරන්න සැලසුමක්,
அதே போன்று சுற்றுலாத்துறை வளர்ப்பதற்கான திட்டம்,
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා මේ උතුරු පළාතේ පොල් වගා කරන්න පුළුවන් අක්කර හතළිස් දහයක් තියෙනවා කියලා.
அதே போன்று நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம் இந்த வடமாகாணத்திலே தென்னை பயிர் செய்யக்கூடிய நாற்பதாயிரம் ஏக்கர் காணிகள் இருக்கின்றது என்று.
මේ අයවැයෙන් අපි ඒකට සල්ලි වෙන් කරනවා.
இந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்காகவும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.
වගා කරන්න කැමති අයට
அதில் பயிரிடக்கூடிய அந்த விருப்பமானவர்களுக்கு தென்னம்பிள்ளைகள்,
පොල් පැල දෙන, බිම සකස් කරගන්න මුදලක් දෙන,
அந்த நிலத்தை செய்வதற்கான பணம்,
පොහොර දාන්න මුදලක් දෙන්නම් අපි.
பசலையிடுவதற்காக நிதி நாங்கள் வழங்குவோம்.
ඔයගොල්ලෝ වගා කරන්න ලෑස්තිද?
நீங்கள் பயிரிட விருப்பமாக இருந்தால் நாங்கள் அவற்றை வழங்க தயாராக இருக்கின்றோம்.
වගා කරන්න ඕන.
தென்னை பயிற்சியை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන්න ඕන.
நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும்.
මම දන්නවා මේ උතුරු පළාතේ ජනතාව
எனக்கு தெரியும், இந்த வடமாகாணத்திலே உள்ள மக்கள்
විශාල ලෙස කෘෂිකර්මාන්තයට වෙහෙසෙන ජනතාවක්.
கணிசமான மக்கள் விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றார்கள்.
හැබැයි නිසි මිලක් නැහැ.
ஆனால் சரியான விலை இல்லை,
නිසි සැලැස්මක් නැහැ.
சரியான ஒரு திட்டம் ஒன்று இல்லை.
එහෙනම් ගොවි ජනතාව මූණ දී තියෙන ගැටලු වලට අපි විසඳුම් හොයන්න.
அவ்வாறு விவசாயிகள் முகம் கொடுத்திருக்கும் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வு வழங்குவோம்.
මේ වන විටත් අපි පොහොර සහනාධාර රුපියල් විසිපන්දාහ දක්වා වැඩි කරා.
ஏற்கனவே நாங்கள் பசலை மானியத்தை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையும் நாங்கள் அதிகரித்தோம்.
අපිට ඕන ජනතාවගේ ජීවිතය උසස් කරන්න.
எமக்கு தேவை சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும்.
ගොඩක් අපේ මේ ගැටුම් පිටිපස්සේ තියෙන්නේ.
நாம் முகம் கொடுக்கும் கணிசமான பிரச்சனைகளுக்கு பின்னால் இருப்பது,
ගොඩක් මේ යුද්ධ පිටිපස්සේ තියෙන්නේ
கணிசமான இந்த யுத்தங்களுக்கு பின்னால் இருப்பது
ආර්ථික ප්‍රශ්නයක් තියෙනවා වැඩිපුර.
பொருளாதார பிரச்சனை தான் கூடிய பாகம் இருக்கின்றது.
එහෙනම් මේ ආර්ථික ප්‍රශ්නට අපි උත්තර හොයන්න ඕන.
ஆகவே இந்த பொருளாதாரத்துறை துறை வளர்க்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
ඒකට අපි සැලසුම් හදලා තියෙනවා.
அதற்கு நாங்கள் திட்டங்களை அமைத்திருக்கின்றோம்.
ඒ වගේම භාෂාව.
அதே போன்று மொழி உரிமை,
අපි ප්‍රධාන වශයෙන් සිංහල දෙමළ භාෂාව කතා කරන ජන කණ්ඩායම් දෙකක් ඉන්නවා.
பிரதானமாக இந்த நாட்டிலே தமிழ், சிங்களம் என்ற மொழிகளை கதைக்கும் மக்கள் இருக்கின்றோம்.
ඒ හැම පුරවැසියෙකුටම
அந்த அனைத்து பிரஜைகளுக்கும்
තමන්ගේ භාෂාවෙන් රාජ්‍යයත් එක්ක ගනුදෙනු කරන්න තියෙන අයිතිය හදන්න ඕන.
தனது தாய்மொழியிலே அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ளும் அந்த உரிமையை ஏற்படுத்த வேண்டும்.
තමන්ගේ භාෂාවෙන් පොලිසියට ගිහලා පැමිණිල්ලක් කරන්න අවස්ථාව තියෙන්න ඕන.
தனது தாய்மொழியிலே போலீசுக்கு போய் ஒரு முறைப்பாட்டை செய்வதற்கான உரிமை இருக்க வேண்டும்.
ඒ නිසා මේ භාෂාවෙන් ඇති වී තිබෙන අසමානතාවය අපි විසඳිය යුතුයි.
ஆகவே இந்த மொழி ரீதியாக இந்த பிரிவினை நாங்கள் இல்லாதொழித்து ஒழிக்க வேண்டும்.
ඒ නිසා තමයි මං කලින් කිව්ව ඔබගේ දරුවන් පොලිසියට බන්දන්න.
ஆகவே தான் முதல்ல சொன்னார் தோழர், உங்களுடைய இந்த இளம் சக்திகள் போலீஸ் துறையில ஈடு அந்த சேருங்கள் என்று.
අපි ඊළඟ ඊළඟ රජයේ රස්සාවලට ගන්නකොට ඔබගේ දරුවන් ඒවට බැඳින්න.
அரச துறையில் ஆட்களை சேர்க்கும் போது உங்கள் உங்களோட பிள்ளைகளை அவற்றுக்கு இணை இணையுங்கள்.
ඒ දෙමළ භාෂාවෙන් කතා කරන රාජ්‍ය සේවයක් අපිට අවශ්‍යයි.
ஏனென்றால் தமிழ் மொழியிலே கலந்து அந்த கதைக்கும் அரச துறை ஒன்று எங்களுக்கு இந்த வடக்கிலே தேவைப்படுகின்றது.
ඒක අපි හදන්න සැලසුම් කරලා තියෙනවා.
அதை அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
ඒ වගේ ඊළඟ වැදගත්
அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயம்,
අපේ ආගමික අයිතීන් පිළිබඳ සාධාරණත්වයක් තියෙන්න ඕන.
எமது மத ரீதியான உரிமைகள் எங்களுக்கு பெற்றுக் கொள்வதற்கான அந்த சூழல் அமைய வேண்டும்.
මෙතන අපේ නායක හාමුදුරුවෝ වැඩ සිටිනවා.
எமது நாயக்க தேரர் அவர்கள் இருக்கின்றார்கள், எமது குருக்கள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
අපේ කුරුක්කොල්තුමාලා වැඩ සිටි. අපි අතර ගැටුමක් තියෙන්න ඕනද?
எமக்கிடையே ஒரு போட்டி முரண்பாடு ஒன்று இருக்கணுமா?
ආගම අපේ විශ්වාසය.
மதம் என்பது எமது எதிர்பார்ப்பு, நம்பிக்கை.
එක්කෙනෙකුට කියන්න බෑ උඹ මේ විශ්වාසය අත්හරපන් කියලා.
யாருக்குமே வற்புறுத்த இயலாது அந்த நம்பிக்கையை கைவிட வேண்டும் என்று.
ඒ එකිනෙකාගේ විශ්වාසය අපේ විශ්වාසයට ගරු කරන්න ඕන.
அந்த ஒவ்வொரு நபர்களுடைய நம்பிக்கைக்கும் நாங்கள் நம்பிக்கையோடு செயல்படணும்.
අපි අපේ රටේ යලි
எமது நாட்டில் மீண்டும் ஒரு முறை மத ரீதியான முரண்பாடு, இன ரீதியான முரண்பாடு, ஒரு முரண்பாடு ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
ආගම්වාදී, ජාතිවාදී ගැටුමක් වර්ධනය වෙන්න ඉඩ දෙන්නේ නෑ. පහුගිය දවස්වල
கடந்த காலங்களிலே
එවැනි ජාතිවාදී සටන් පාඨ අරගෙන කට්ටිය ඉස්සරහට එන්න පටන් ගත්තා.
அவ்வாறான இன ரீதியான கோஷங்களை எழுப்பிக் கொண்டு சிலர் முன்னுக்கு வந்தார்கள்.
අපි ජාතිවාදී වපුරන අයට
நாங்கள் இனவாதத்தை தூ தூவுபவர்களுக்கு
නීතිය උපරිමයෙන් ක්‍රියාත්මක කරනවා.
சட்டத்தை உயர்ந்த பட்சத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுப்போம்.
අපිට තවත් ජාතිවාදී ඕනද?
எங்களுக்கு இன்னும் இனவாதம் வேண்டுமா?
අපිට ආගම්වාද ඕනද?
எங்களுக்கு மதவாதம் வேண்டுமா?
ඒව අවශ්‍ය නෑ.
அவை எங்களுக்கு தேவையில்லை.
නිසා යලි ජාතිවාදයට ආගම්වාදයට අපේ රටේ අපි ඉඩ දෙන්නේ නෑ.
மீண்டும் ஒரு முறை இந்த இனவாதத்திற்கு மதவாதத்திற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
අපේ දරුවන් ආයේ ගැටුම්කාරී රටක් හදන්නේ නෑ අපි. අපේ දරුවන්ට ආපහු ගැටුම්කාරී රටක් හදන්න ඉඩ දෙන්නේ නෑ අපි.
எமது பிள்ளைகளுக்கு மீண்டும் இனவாத மத ரீதியான மதவாத ஒரு முரல் முருகல் நிலை ஏற்படுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
ඒ පිළිබඳ අපි සැලසුම් හදලා තියෙනවා.
அதற்கான திட்டங்களை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
ඊළඟ අපි එකිනෙකාගේ සංස්කෘතිය වෙනස්කම් තිබෙනවා.
அதே போன்று எமது கலாச்சாரங்களிலே பல்வேறு வித்தியாசங்கள் காணப்படுகின்றன.
ඒවට අපි ගරු කරන්න ඕන.
அவற்றுக்கு நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும்.
අපේ දැරිවියන් ඉන්නවා.
எமது பிள்ளைகள்
ඒට ආවේනික සංස්කෘතියක් එක්ක.
அதற்கு தனி தனித்தான ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது.
ලස්සන නැද්ද මේ දරුවන්?
இந்த பிள்ளைகள் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு அழகாக இருக்கின்றார்கள்.
ඉතින් ලස්සනයි නේ අපිට.
எங்களுக்கு அது மிகவும் அழகாக இருக்கின்றது.
ඇයි අපි සංස්කෘතියෙන් බෙදෙන්න හදන්නේ?
ஏன் நாங்கள் கலாச்சார ரீதியாக பிரிவடைய வேண்டும்?
අපි හැම සංස්කෘතියකටම ගරු කරන්න ඕන.
நாங்கள் அனைத்து கலாச்சாரங்களை மதிக்க வேண்டும்.
ඒ සංස්කෘතියෙන් රස විඳින්න පුරුදු වෙන්න ඕන.
அந்த கலாச்சாரங்களை ரசனை மிக்கதாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
එහෙම රටක් අපි හදන්න ඕන.
அவ்வாறான ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும்.
එකක් මතක තියාගන්න.
ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு சண்டை பிடித்து யுத்தமிட்டு கொண்டு
අපිට ගහගෙන යුද්ධ කරගෙන තවත් දශක ගණනාවක් මේ විදිහට දුක් විඳ විඳ ඉන්න පුළුවන්.
இன்னும் பல தசாப்தங்கள் எங்களுக்கு நாங்கள் வாழ முடியும் குறைந்த குறைபாடுகளோடு.
අපේ අම්මලාගේ පරම්පරාව දුක් විඳා.
எமது பெற்றோர்களுடைய பரம்பரை கஷ்டப்பட்டார்கள், நாங்கள் எமது பரம்பரை கஷ்டப்பட்டோம்.
අපේ පරම්පරාව දුක් විඳා. මේ ගැටුම් යුද්ධ හදාගෙන අපිට ඕන නම් අපේ දරුවන්ගේ පරම්පරාවත් යුද්ධයකට තල්ලු කරන්න පුළුවන්.
இந்த முரகல் நிலை யுத்தங்களை ஏற்படுத்தி எமது இந்த பிள்ளைகளுடைய பரம்பரையும் எங்களுக்கு தேவை என்றால் கஷ்டமான ஒரு நிலைக்கு கொண்டு போகலாம்.
ඒ නිසා අපිට ගහගෙන මරාගෙන ඇන කොටාගෙන රටකට ඉස්සරහට යන්න බෑ.
ஆகவே சண்டை பிடித்து முரண்பட்டு இவ்வாறு ஒரு நாட்டுக்கு முன்னுக்கு போக இயலாது.
අපේ රට ඉස්සරහට යන්නෙම
எமது நாடு முன்னுக்கு போவதாக இருந்தால்
අපි අතර සමගිය හැදුනොත් විතරයි.
எமது எமக்கிடையே ஒற்றுமை அமைதி இருக்க வேண்டும்.
ඒ නිසා අපේ ආණ්ඩුව
ஆகவே எமது அரசாங்கம்
විශාලතම වෙහෙසක් දරනවා
மிக பெருவளவாக நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், செயல்படுகின்றோம்.
අපි අතර සමගිය හදන්න.
எமக்கிடையே ஒற்றுமை ஏற்படுவதற்காக நாங்கள் செயல்படுவோம்.
ඒ සමගිය සඳහා හොඳම ධෛර්යය දුන්නේ ඕගොල්ලෝ.
அந்த ஒற்றுமைக்காக மிகப்பெரிய சக்தியை துணிச்சலை கொடுத்தது நீங்கள்.
කාලයක් තිස්සේ පාරම්පරික දේශපාලකයෝ පහුගිය මහචන්තේ ඉල්ලුවා.
காலம் காலமாக இருந்த பாரம்பரிய அரசியல்வாதிகள் கடந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
වෙනම රටක් අරන් දෙන්නම් කියලා ඡන්දෙට ඉල්ලුවා.
தனியான ஒரு நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று தேர்தல்களை போட்டியிட்டார்கள்.
මතකද?
நினைவிருக்கா?
හැබැයි ජනතාව මොකද කළේ?
ஆனால் மக்கள் என்ன செய்தார்கள்?
වෙනම රටක් දෙන්නම් කියපු අය,
தனியான நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறியவர்களை, குடும்ப வாயிலாக அரசியல் செய்தவர்கள்,
පවුල් වලින් දේශපාලනය කරපු අය, ඒ ප්‍රතික්ෂේප කරලා
அவர்களை நிராகரித்துவிட்டு
මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය අපිට ජයග්‍රහණය අරන් දුන්නා.
இந்த யாழ் மாவட்ட
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேளுங்கள். புதிய வீடியோக்களை உடனடியாகப் பெற சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை அழுத்தவும்.